அவர் என்ன சொல்றாரு? டிடிவி தினகரன் பற்றி ஒரு கேள்வி வருகிறது. டிடிவி தினகரன் அவர்கள் நாங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறோம் என்று சொல்கிறாரே என்ற ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதில் தான்,
பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லிருக்காங்க சார். பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லிருக்காங்க.
அவர் இருக்கிறாரு சொல்றாரு, அதுக்கு நாங்க ஒண்ணும் சொல்லலையே. நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி.
நாங்க இவங்க கூட இருக்கிறோம், அவங்க அவங்க கூட இருக்கிறாங்க, அவங்க அவங்க கூட இருக்கிறத பத்தி எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்க கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படின்ட்டார். இப்ப என்னோட கேள்வி, இவங்க இவங்க கூட இருக்கிறாங்க, அவங்க அவங்க கூட இருக்கிறாங்க, இந்த அவங்களும் இவங்களும் ஒன்னா வேற வேறையா? இவங்களும் அவங்களும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொன்னா, இவங்க இவங்களோட கூட்டணியில் இருக்கின்ற பொழுது அவங்க அவங்களோட தானே கூட்டணியில் இருக்காங்க, இவங்களும் அவங்களும் ஒண்ணு தானே. அப்ப இந்த இவங்க இந்த அவங்களோட ஏன் ஒன்னா சேரக்கூடாது?
இல்ல,
நாங்க இவங்களோட கூட்டணியில் இருக்கோம்னு ஒரு வார்த்தை சொல்றாரு சார். அந்த இவங்க யார் சார்? பாஜக.
பாஜக.
அவங்க அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க, அதை பத்தி எனக்கு தெரியாதுங்கிறார். அவங்க அப்படின்னு சொன்னது டிடி தினகரன் சார்.
அது அமமுக, அது ஏற்கனவே இருந்த கூட்டணி, அது
ஆமா சார், ரைட்டா சார்? அவங்க அவங்களோட கூட்டணியில் இருக்காங்க. அவங்க யார் சார்? அவங்களும் பாஜக தானே.
பாஜக.
ஆனா அவங்க எங்க கூட்டணியில் இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது.
அஞ்சலி சக்திய லவ் பண்ணல.
எது?
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா. மேல சொல்லு, மேல மேல மேல.
சக்தியத்தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா!